திருப்போரூர் அருகே மாம்பாக்கத்தில் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்கிய வீடுகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ளதால் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்துள்ளனர். மழைநீர் வடிகால்வாய் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த மாம்பாக்கம் ஊராட்சியில் SNP தி அட்ரஸ் என்னும் தனியார் குடியிருப்பு கட்டுமான நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு 18 ஏக்கர் நிலப்பரப்பில் 390 தனித்தனி வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தனி வீடும் 1.5 கோடி ரூபாய் முதல் 2 கோடி ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இதில் 150 வீடுகள் விற்பனையாகி அதில் வீடுகள் வாங்கியவர்கள் 1.5 ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். தற்போது பெய்த மழையின் காரணமாகவும் அருகில் உள்ள மாம்பாக்கம் ஏரியிலிருந்து வெளியாகும் உபரி நீராலும் நீரானது வீடுகளை சூழ்ந்துள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் வெளியே செல்ல முடியாமலும் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக கட்டுமான உரிமையாளர்களிடம் கோரிக்கை வைத்தும் செவிசாய்க்கவில்லை என குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்தனர். மேலும் வீடுகளை விற்பனை செய்யும் போது இங்கு முறையான சாலை வசதி, கிளப் ஹவுஸ், பூங்கா, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், மழைநீர் வடிகால்வாய் என அனைத்து வசதிகளும் உள்ளது என ஒப்பந்தம் செய்தனர். ஆனால் அதில் ஒன்று கூட இங்கே முறையாக இல்லை எனவும் மழைநீரில் கழிவுநீர் கலப்பதால் வீட்டில் உள்ள குழாய்களில் கழிவுநீர் வருவதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்தனர். எனவே தமிழக அரசு மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு உடனடியாக மழைநீர் வடிகால்வாய் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை வைத்தனர்.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் கீர்த்தி. நான் SNP address villa number 323 இருந்து பேசிட்டு இருக்கேன். நாங்கள் இந்த பிளாட்டை வாங்கி 4 இயர்ஸ் ஆச்சு. ஆனால் எவ்ரி இயர் ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் கூட தண்ணி வந்து முட்டி அளவுக்கு வந்து நிற்கிது. ஒவ்வொரு டைமும் நாங்கள் ரைஸ் பண்ணும்போது கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வெறும் டெம்பரவரி சொல்யூஷன் கொடுக்குறாங்களே தவிர பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையவே கிடையாது. 3 நாளாக யாருமே காலேஜுக்கு போகல, ஸ்கூலுக்கு போகல, ஆஃபீஸ் போக முடியாமல் தத்தளிச்சுட்டு இருக்கோம். சாதா அன்றாட வாழ்க்கை கூட அவ்வளோவா பாதிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ கால் பண்ணி கேட்டாலும் இந்தா வரேன் அந்தா வரேன்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர ஒரு சொல்யூஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ப்ராப்பரான ரெஸ்பான்ஸும் கிடையாது. இந்த பிளாட் வாங்கும்போது எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் 2 இயர்ஸ் கழிச்சு பின்னாடி பின்னாடி ரைட் சைட் அந்த சைட் 3 சைடுமே பிளாட் போட்டு 4 ஃபீட்டுக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ என்ன ஆகுனா ப்ராப்ளம் எல்லா இடத்துலையும் வந்து இங்கே தண்ணி தேங்கி நிற்குது. எங்கேயுமே போகிறதுக்கு வழியே கிடையாது. ட்ரென்ச் போடணும்னா கேட்டு நாங்கள் ப்ரொப்போஸ் பண்ணது அங்கே போட்டது கூட இன்னும் சரி ஆகவே இல்லை. போட்டது எல்லாமே டோட்டல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அங்கே போகவே இல்லை. திருப்பி தண்ணி பேக் அடிச்சு வீட்டுக்குள்ளே தான் வருது. ஃபுல்லாக சீவேஜ் பைப்பை திறந்தா ஃபுல்லாக ஸ்மெல், எதையுமே யூஸ் பண்ணவே முடியாத நிலைமையில நாங்கள் இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. சும்மா சாதாரணமாக வாங்கலை இந்த வீடை. எல்லாருமே கஷ்டப்பட்டு 1.5 க்ரோஸ் மேலே போட்டு இங்கே இதை வாங்கியிருக்கோம். இன்னைக்கு பண்றோம் அன்னைக்கு பண்றோம்னு சொல்லிட்டு சும்மா ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுக்குறாங்களே தவிர எந்த ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனுமே இது வரைக்குமே பண்ணதே கிடையாது. நாங்கள் ஸ்டில் எங்களால் எவ்வளோ முடியுமோ நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். இதுக்கு யார் எந்த இடத்துல இருந்து அதிகாரி வந்து இதை ப்ராப்பரா பண்ணி கொடுக்க முடியுமோ அதுக்கு முதல்ல எங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்க. அதுக்கு தான் நாங்கள் டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம்.
மேடம், இப்போ கடைசியா அவங்க என்னதான் மேடம் சொல்றாங்க அந்த பில்டிங்?
அவங்க 2 o'clockல இருந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ற ஐடியா இல்ல அவங்களுக்கு. அவங்க இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாம அவங்களுக்கு எதெல்லாம் இன்னும் சேல் ஆகாம இருக்கோ அதை சேல் பண்றதுல தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களே தவிர்த்து இதை எதுவுமே அவங்க சொல்யூஷன் கொண்டுட்டு வர.
இது நாள் வரைக்கும் அசோசியேஷனை பத்தி பேசவே இல்லை. ஆனா 2 நாள் முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அசோசியேஷன் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இது எதையுமே ஃபிக்ஸ் பண்ணாம போகணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி பாசிபிள்?
வணக்கம் சார், நான் சகுந்தலா. மேடவாக்கம் டு மாம்பாக்கம் ரோட்ல இருக்க எஸ்என்பி தி அட்ரஸ்ங்கிற பிளாட்ல தான் நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம். நாங்கள் இங்கே வீடு புக் பண்ணி கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேல ஆச்சு. நாங்கள் இங்கே குடி வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் இதை வாங்கும் போது எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த 40 ஃபீட் ரோட் மெயினா இது ரொம்ப ப்ரீமியம் பிளாட்டுன்னு இதுக்கு எக்ஸ்ட்ரா வேற பே பண்ண வச்சாங்க. பக்கத்துலேயே பார்க்கு, அம்யூனிட்டிஸ் அது இதுன்னு பயங்கரமா காமிச்சாங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லி கம்யூனிட்டின்னு சொல்லி வேற பயங்கரமா காமிச்சாங்க. நாங்களும் அதை பார்த்துட்டு ஓகேன்னு தான் சொன்னோம். ஆனா லாஸ்ட் இயர்ல இருந்து இங்க பயங்கர மழை. நாங்க வாங்கும் போது இந்த மாதிரி இல்ல. ஆனா இப்ப சுத்திலும் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட லிட்ரலி லேக்குக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. பட் இவங்க எதனால இந்த மாதிரி வருதுன்னா, அவங்க ப்ராப்பரா எங்களுக்கு பைப் லைன்ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டிஸோ நீர் வழிப்பாதை போற வழியில அவங்க ப்ராப்பரா போடவே கிடையாது. ஆனா போட்ட மாதிரி அப்பப்ப கண் துடைப்புக்கு பண்ணிட்டு இருக்காங்க. போன வருஷமும் இதே சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. பட் இது பிளாட் இல்லாதனால எங்களுக்கு தெரியல. மழை நின்னோடனே தண்ணி ஓடிடுச்சு, சரி தண்ணி ஓடிடும்னு சொல்லி நினைச்சோம். ஆனா சுத்திலும் பிளாட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது தண்ணி போக போறது இல்ல, இப்படியே தான் நிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ப்ராப்பரான நீர் வழிபாதையில இவங்க ப்ராப்பரான பைப் லைன் போட்டு பண்ணிருக்காங்களான்னு தெரியல. கேட்டா நாங்க அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னு வேற சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி தண்ணி நிக்கிறனால ஒண்ணுமே இல்ல. ஒரு மணி நேரம் தான் மழை பெஞ்சிருக்கு நைட்டு, அதுக்கே கார் பார்க்கிங் வரைக்கும் தண்ணி வந்து நிக்குது. கேட்டா நாங்க எல்லாம் ப்ராப்பரா பண்ணிருக்கோம், அவ்வளோ செலவு பண்ணிருக்கோம், இவ்வளோ செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பண்ணவே கிடையாது. நாங்க அவங்களுக்கு ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு நாங்க கால் பண்ணா யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல.